Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 11வது ஸ்லோகம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஹரிதஸ்வக சகசிராட்சிகி சப்த சப்திர் மரீச்சிமான் திமிரோன் மதனக சம்புகு த்வஷ்டா மார்த்தாண்ட அம்சுமான் என்பதாக 11வது பாடல் அமைகிறது. முதலாவதாக வரும் நாமம் ஹரிதஸ்வக என்பதாகும். ஹரிதக ஷியாமாகா அஸ்வாகா அஸ்ய சந்தீனி ஹரிதஸ்வக என்ற சமாசத்தினால் பச்சை நிறமுள்ள குதிரைகளோடு கூடிய ரதத்தில் சஞ்சரிக்கின்றவன் இந்த சூரிய பகவான் என்பது முதல் பொருளாகிறது. ஹரதி மன இதி ஹரித் மனோகரக அஸ்வக வாகனம் கருடக எஸ்ய சக என்ற சமாசத்தினால் எல்லா உயிர்களின் மனத்தை கவரச் செய்யும் கருட பகவானை வாகனமாக உடைய ஸ்ரீ மகாவிஷ்ணு என்ற பொருளும் வெளியாகிறது. மூன்றாவதாக வரும் பொருள் ஹரிதக திசக அஷ்நாதி வியாப்னோதீதி ஹரிதஸ்வக என்ற சமாசத்தால் எல்லா திக்குகளிலும் வியாபித்து இருக்கிற பரபிரம்மம் என்ற பொருளும் வெளியாகிறது. இரண்டாவதாக வரும் நாமம் சகசிராட்சிகி என்பதாகும். ஆயிரக்கணக்கான கிரணங்களுடன் கூடிய சூரியன் என்பது முதற் பொருளாகவும், அர்ச்சியத இதி அர்ச்சிகி என்ற சமாசத்தால் அர்ச்சி சப்தத்தால் தெய்வீகமான மங்கள குணங்கள் கூறப்படுகின்றன. அந்த குணங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரக்கணக்கான கல்யாண குணங்களுடன் கூடிய ஸ்ரீமன் நாராயணன் என்ற பொருள் வெளியாகிறது. மூன்றாவதாக சகசிராணி அனந்தானி அர்ச்சீம்ஷி ஞானானி எஸ்ய சக என்ற சமாசத்தால் அநேக இந்திரியங்கள் மூலமாக பலவிதமாக ஞானங்களோடு கூடிய பரமாத்மா என்ற அந்தராத்மாவான நிர்குண பிரம்மம் என்றும் கூறப்படுகிறது. மூன்றாவதாக வரும் நாமம் சப்த சப்திகி என்பதாகும். சப்தநாமா சப்திகி அஸ்வக எஸ்ய சக சப்த சப்திகி என்ற சமாசத்தாலும் ஏகோ அஸ்வோ வகதி சப்தநாமா என்ற ஸ்ருதியாலும் சப்த என்ற பெயரோடு கூடின ஒரே குதிரை மட்டும் பூட்டிய ரதத்தில் சஞ்சரிக்கின்றவன் என்பது முதற்பொருள். அதே சமாசத்தாலும் ஸ்ருதியாலுமே சப்த என்ற ஒற்றை குதிரையின் மேல் சஞ்சரிக்கின்ற கல்கி அவதாரம் செய்ய இருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் என்ற அர்த்தமும் வருகிறது. மூன்றாவதாக சப்த சீர்ஷன்யக பிராணாகா இந்திரியாணி த்வே சக்ஷுஷி த்வே ஸ்ரோத்ரே த்வே ச நாசிகே வாக் ச ஏகேதி என்ற ஸ்ருதி வாக்கியத்தை அனுசரித்து நமது உடலின் பிரதானமான தலைபாகத்தில் உள்ள 7 விதமான பிராணன்களுக்கும் சப்தகி பிரவிற்த்திகி எத்தக சக சப்த சப்திகி என்ற சமாசத்தால் 7 விதமான பிராணன்களாகிய இந்திரியங்களுக்கும் நியந்தாவாகிய அந்தராத்மா என்ற பொருளாகிறது. நான்காவதாக வரும் நாமம் மரீச்சிமான் என்பதாகும். ஒளியோடு கூடியவன் என்பது முதற்பொருள். மிரியந்தே சத்ரவக அனேனேதி மரீச்சிகி சுதர்சன சக்கரம் என்ற சமாசத்தால் மரீச்சி என்ற சொல்லுக்கு எதிரிகளை நாசம் செய்கிற சக்கராயுதம் என்று பொருள். அத்துடன் கூடிய ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு மரீச்சிமான் என்ற பெயர். அதாவது சக்கரபாணியான ஸ்ரீ மகாவிஷ்ணு மரீச்சிமான் என்று சொல்லப்படுகிறார். ஞான ஒளியோடு கூடிய அந்தராத்மாவும் மரீச்சிமான் என்ற பதத்தால் சொல்லப்படுகிறார். ஐந்தாவதாக வரும் நாமம் திமிரோன் மத்தனக என்பதாகும். திமிராணி உன்மத்னாதீதி திமிரோன் மத்தனக என்ற சமாசத்தால் இருட்டை போக்கடிக்கிற சூரியன் என்ற பொருளாகிறது. ஹிருத்யந்தகஸ்தோ ஹ்யபத்ராணி மிதுனோதி சுக்ருத் சதாம் என்ற வேத வாக்கியத்தை அனுசரித்து ஞானத்தினுடைய உற்பத்தியை தடுக்கிற பாவங்களும் விருப்பு வெறுப்பு ஆகிய தோஷங்களும் திமிரபதத்தின் பொருளாக ஆகின்றன.
ஸ்ரீமன் நாராயணன் சாதுக்களுடைய ஹிருதயத்தில் இருந்து கொண்டு சாதுக்களுக்கு சிநேகிதனாகி அந்த தோஷங்களையும் நாசம் செய்து வைப்பதனால் திமிரோன் மத்தனக என்று மகாவிஷ்ணுவிற்கும் பெயர் உண்டு. திமிரம் என்றால் அஞ்ஞானம். அதை நாசம் செய்கிற அந்தராத்மாவும் திமிரோன் மத்தன என்ற சொல்லால் அறியப்படுகிறார். ஆறாவதாக வரும் நாமம் ஷம்புகு என்பதாகும். உயிர்களுடைய சுகத்துக்கு காரணமாய் இருக்கும் சூரியன் என்பதாகும். சமதமாதி ஞான சாதனங்களை உயிர்களுக்கு கொடுத்து அவர்களை அனுகிரகம் செய்கின்ற மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருள். வீடு பேற்றை கொடுக்கும் அந்தராத்மாவான நிர்குண பிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. ஏழாவதாக வரும் நாமம் ஃபஷ்டா என்பதாகும். த்வக்ஷதி ஜலம் தனும் கரோதி என்ற சமாசத்தினால் நீரை தன் கிரணங்களால் சுண்டச் செய்கின்ற சூரிய பகவான் என்ற பொருளாகிறது. த்வக்ஷ்ணோதி த்ரிஹி சப்தக்ருத்வக சக்ஷத்ரியாம் பூமிம் என்ற சமாசத்தினால் 21 தடவை பூமண்டலத்தை பிரதட்சிணம் செய்து சக்திரிய ஜாதியை வேருடன் இல்லாமல் அறுத்த பரசுராம அவதார மூர்த்தியான ஸ்ரீமன் நாராயணன் என்ற பொருளாகிறது. த்வக்ஷதி தனும் கரோதி பக்தானாம் ஜென்ம மரணரூப அனர்த்த பிரவாக துக்கம் என்ற சாஸ்திரத்தின்படி முமுட்சுகளுக்கு ஏற்பட்ட சம்சார பந்தத்தை அடியோடு நாசம் செய்கின்ற அந்தராத்மா என்ற பொருளாகிறது. எட்டாவதாக வரும் நாமம் மார்த்தண்டக என்பதாகும். மிருத்தோ அண்டே ஜாத்தக மார்த்தண்டக என்ற பதத்தினால் எல்லா உலகங்களும் பிரளயத்தை அடைந்த பிறகு மறுபடி படைத்தலுக்கு உபயோகமாக முதன் முதலில் மறுபடியும் உண்டு பண்ணப்பட்ட சூரிய பகவான் மார்த்தாண்ட என்ற பதத்தால் சொல்லப்படுகிறான். அச்சேதனமான அண்டத்தை ததனு பிரவிஷ்ய என்ற வேத வாக்கியத்தால் அந்த அண்டத்துக்குள் அனுப்பிரவேசம் செய்து அதை உஜ்ஜீவிக்க செய்கின்ற சகுண பிரம்மம் என்று இரண்டாவது பொருளாகிறது. பிரளயத்தின் மூலமாக அழிந்த பிறகு மீண்டும் உயிரை கொடுப்பதனால் அந்தராத்மாவான பரபிரம்மமும் மார்த்தாண்ட என்ற பதத்தால் சொல்லப்படுகிறது. நிறைவாக வரும் நாமம் அம்சுமான் என்பதாகும். கிரணங்களையே மலையாக உடையவன். அந்தர் பகித்ச தத்சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதக என்ற வேத வாக்கியத்தை அனுசரித்து அஷு வியாப்தௌ என்ற தாத்துவினாலும் சர்வ வியாபகமான மகாவிஷ்ணு அம்சுமான் என்று கூறப்படுகிறார். மமை வாம்சோ ஜீவலோகே என்ற ஸ்மிருதியை அனுசரித்து எல்லா உயிர்களையும் அம்சமாக உடைய அம்சியான அந்தராத்மா அம்சுமான் என்ற சொல்லால் சொல்லப்பெறுகிறார். நாளைய நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 12வது ஸ்லோகம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 11வது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தில் பதிந்துள்ள சூரிய பகவானின் பெயர் விளக்கங்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை நாளை ஆதவனுடன் தொடர்வோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.